வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். கோயிலுக்கு எங்க கோண்டா?
நாங்கள் கோண்டாவில் கோண்டாவில் ஆனைக்கூட்டமாக.
அருள் இருக்கு. ஒவ்வொரு அம்மனுக்கு ஒவ்வொரு அருள் இருக்கு. பட்டாப்படி அம்மனுக்கும் ஒரு வருஷத்துல ஒரு நாள் தான் பொங்க போகிறோம்.
மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயம் இன்றைக்கு இரண்டாவது திங்களில் அடியவர்கள் இந்த அன்னதானங்கள் மற்றும் கஞ்சிகள் மற்றும் இது ஆரோக்கியத்தோட உண்மையாக சொல்ல போனால் பக்தி உணர்வோட உள்ளத்துணர்வோட நின்று அடியவர்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கே.
ம் உண்மையில அமிர்தம் மாதிரி இருக்கு இந்த மோதிரம். பாருங்க, மோதிரம் சொல்றேன், உண்மையில மோதிரம் தான் சொல்லலாம். வடை சொல்றா, வடை மட்டும்தானோமா இல்லாட்டி பொங்கல் எல்லாம் செஞ்சு முடிஞ்சோ?
அதெல்லாம் முடிஞ்சுது ஐயா, படைக்கல.
ஆ, பொங்கல் முடிஞ்சு. எங்கேருந்து வந்த நீங்கள்? அப்படியா, மிக்க நன்றி அம்மா. என்ன இது வந்து யூடியூப்ல வீடியோ வரும், பிரச்சனை இல்லை தானே? என்ன ஆ இல்லை இப்போ தெரியும். இல்லை அப்புறம் வீடியோ எடுத்துட்டு போனான்னு இப்போ போட்டுட்டானா தெரியான்னு சொல்லக்கூடாது. என்ன வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலில் நிற்கிறோம். பங்குனி திங்கள் இன்றைய நாள் திங்கள் வந்து இரண்டாம் திங்கள். பங்குனி திங்கள் இம்முறை நாலு திங்கள். நான் முதல் திங்களும் வந்து காணொலி போட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த நாலு திங்களுமே வந்து நான் பங்குனி திங்களுக்கு வந்து காணொலி போடுவேன். ஏன்னு சொன்னால் அம்மாளாச்சிட்ட எனக்கு பிடிக்கும். நாலு திங்களும் உங்களுக்கு நான் காணொலி போடுவேன். இது வந்து இரண்டாவது பங்குனி திங்கள். இன்றைய இரண்டாவது பங்குனி திங்களில் வந்து என்ன மாதிரியான விடயங்கள் நடைபெறுதுன்றதையும் மக்கள்கிட்ட என்ன மாதிரியான நிகழ்வு நடைபெறுன்றதை நான் இதில் காட்ட போகிறேன். பங்குனி திங்கள் இரண்டாம் திங்கள் வாங்க காணொலிக்குள்ள போகலாம். உண்மையில நான் போட்டிருந்த காணொலி முதலாவது காணொலி போட்டு கேட்க புலம்பெயர் மக்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தவர், நன்றி சொல்லியிருந்தவர். ஏன்னு சொன்னால் தங்களால் வர முடியாத காரணத்தினால் வர முடியாட்டியும் நீங்கள் வந்து இப்படி வீடியோ போடுறது உங்களை மனசுக்கு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி இது எல்லாருக்காகவும் தான் இந்த காணொலி போடுறேன். வாங்க, பங்குனி திங்கள் இரண்டாம் திங்கள் வந்து எப்படி இருக்கின்றதை பன்றித்தலைச்சி அம்மன் கோயிலில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே ரோல் இந்த திங்களா? சரி ஐயா, வந்ததுக்கான என்ன ஐயா, இந்த அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டுங்க. எத்தனை இனிவிலே நிறைய கோயில்கள் இருக்கு. பன்றித்தலைச்சி அம்மனுக்கு வந்த காரணம்
நடுக வந்து போகிறேன்.
அப்படியா?
லட்சமும் பாடுறது அதனால வந்து.
நன்றி ஐயா. ஆயிரங்கண் பானைன்னு சொல்றது தான் பாருங்க. இந்த பானையில தான் வந்து கற்பூர சட்டி வந்து அதிகமாக வந்து வெட்டாப்பள்ளி அம்மனுக்கு வந்து நேர்த்தி கணக்கு எடுப்பாங்க. அம்மாளாச்சிக்கு வந்து படைக்கப்படுற நெய்வேத்தியங்கள் வந்து இதெல்லாம் வந்து பாருங்க, இப்படி தான் வந்து படைச்சு இதில் வச்சு தான் வந்து பக்தர்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நான் போன போன முதல் திங்களும் போட்டிருக்கேன் காணொலி, இதோட வந்து இரண்டாவது திங்களும் போடுறோம். பார்த்து உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம தெரிவிங்க. அம்மாளாச்சின்ற அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். இதை பாருங்க, அரோகரா.
மோதம் மோதகம் பண்ணி தாங்க பாப்போம் தம் அண்ணாக்கு. இதை பாருங்க, இதுவெல்லாம் வந்து பொங்கல் மோதகம் வடையல் எல்லாம் வேண்டலாம். நாங்களும் கண்டிப்பாக வேண்டணும் இன்றைக்கு. இம்முறை இரண்டாவது பங்குனி திங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவான பக்தர்கள் வந்திருக்கணும். முக்கியமாக இதில் பாருங்க, நல்ல சக்கரை பொங்கல் இன்றைக்கு கொஞ்சம் தடிமலாக இருக்குது. சென்ற முறையும் காட்டியிருப்பேன். என்னன்னு சொன்னால் கோயிலில் வந்து திருப்பணி வேலையில் நடைபெற்று கொண்டிருக்குது. திருப்பணி வேலையில் நடைபெற்று கொண்டிருக்கிற வழியால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ தான் சாமி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோதகம், வடை, சக்கரை பொங்கல் இப்படி எல்லாமே வந்து படைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. பாருங்க, மக்களுக்கு பக்தர்களுக்கு வந்து இப்படி தான் இதில் வச்சு தான் இப்படி கொடுப்பாங்க பாருங்க. எவ்வளோ பேர் அடிபட்டு வாழ்றாங்க. நானும் அடிபட்டு தான் வாங்கணும். ஓகே, இப்போ ஒரு சிறிது நேரத்தில் வேண்டுவோம் நாங்கள் கொஞ்சம் உங்களுக்காக வீடியோக்கள் எடுத்துட்டு. இதில் வந்து கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் குலை சாதம். கோயிலுக்குள்ள தர்மம் எடுக்கிறாங்களா பாருங்க. ஒரு கால் இல்லாத எல்லாம் வந்து கோயிலுக்குள்ளேயே நின்று தர்மம் எடுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க, பாருங்க, கால் இல்லாத ஆக்களை பாருங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாருமே வந்து கோயிலுக்குள்ளேயே நின்று தர்மம் எடுக்கிறதுக்கு இந்த கோயில் அனுமதிச்சிருக்கு. இல்லை வேறு எங்கேயுமே வந்து இப்படி விட மாட்டாங்க பாருங்க. புனித தீர்த்தக்கரையில வந்து பாருங்க, மக்களை பக்தர்கள் எல்லாம் இதெல்லாம் வந்து நீராடுவாங்க.
ஈழத்திலே புகழ்பெற்ற ஒரு அம்மன் வழிபாட்டை முக்கியமாக கொண்ட ஆலயங்களில் ஒன்றாக தென்மராட்சி பகுதியிலே திகழ்கின்ற ஒரு ஆலயமாக மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயம் இன்றைக்கு இரண்டாவது திங்களில் அடியவர்கள் அன்னதானங்கள் மற்றும் கஞ்சிகள் மற்றும் இது ஆரோக்கியத்தோட உண்மையாக சொல்ல போனால் பக்தி உணர்வோட உள்ளத்துணர்வோட நின்று அடியவர்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இங்க பாத்தீங்களா இருந்தா ஏழையோ பணக்காரன்ற வித்தியாசம் எதுவித வித்தியாசமின்றி அன்னதானங்கள் இதுலையுமே அவர் தாங்களாய் அன்னதானம் மன மற்றவங்களுக்கு இருக்குமான இங்க பாத்தீங்களா இருந்தா எல்லாருமே ஒரு தட்டை ஒரு தட்டு பரிமாறி ஒரு யாழ்ப்பாணத்தின் இதையே உண்டி உண்டி கொடுத்து என்றது அந்த சாப்பாட்டுடைய அந்த அந்த ஒரு சகலதையும் இருந்த அப்பாற்பட்ட ஒன்றாக மிகவும் ஒரு உன்னதமான இதை காணக்கூடியதாக இருக்கிறது இந்த பன்றித்தலைச்சி அம்மன் கோயில்ல. அப்ப பல்வேறுபட்ட இது யாழ்ப்பாணத்துல பல்வேறு திசைகள்ல இருந்து, அதாவது பாத்தீங்களா இருந்தா தென்மராட்சியை இதை தளமாக வைத்துக்கொண்டு ஒரு பெண் தெய்வ வழிபாட்டுண்ட இதுக்கு பாத்தீங்களா இருந்த வலிகாமங்கள்ல இருந்து, வடமராட்சியில இருந்து, தீவு பகுதிகளில் இருந்து, ஏன் வன்னி பகுதிகளில் இருந்து கூட இங்க வந்த அடியவர்கள் செல்றதும் அவர்கள் நேர்த்த காரியங்கள் வந்து தாங்கள் இந்த பொங்கல் பொங்குறது, படையல் படைக்கிறது, பல்வேறுபட்ட இந்த பல்வேறுபட்ட இதுகளில் செய்யணும். குறிப்பாக சொல்ல போனா இந்த இதில் பார்த்தீங்களா இருந்தால் நியாயமான இதில் நாங்கள் சின்னல்ல இருந்த காலத்திலிருந்து மாட்டு வண்டில்களில், அதே போல வந்து இந்த டிராக்டர்கள்ல, அதே போல இன்றைக்கு பார்த்துருந்தீங்களா இருந்தால் காவடி தூக்கு காவடி ஒவ்வொரு இருந்து என்ன உண்மையாக தங்கள் எளிமையான வாழ்க்கை கோலத்தை காணக்கூடியதாக இருக்கிற ஒரு ஒரு கிராமப்புற சூழலும். அதுவும் பார்த்தீங்களா இருந்தால் ஒரு பாரம்பரிய இலங்கைக்கு அந்த அந்த இடத்துக்கு உரிய பண்பாட்டோட இருந்து பூர்ணமா இலங்கைக்கு உரித்தான் அந்த பார்த்தீங்களா இருந்தால் சொல்லப்படும். இன்றைக்கு நாங்கள் சொல்லப்படும் ஹைபிரிட் நாங்கள் சொல்லப்படுறோம். இப்போ மட்டுமில்லை பார்த்தீங்கன்னா வெள்ளையன கத்தரி முட்டி கத்தரிக்கான்னு சொல்றது, அதோட இந்த கடலோட ஓப்பானதுல பல்வேறுபட்ட இதோட ஒரு உள்ளத்து உணர்வுகளை எடுத்து இதன் இயம்புகின்ற அது ஒரு ஒரு மருதன் பார்த்தீங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடத்தையும் மற்றும் எல்லாத்தையும் ஒருங்கு சேர்ந்த ஒரு ஆலயமாக காணப்படுறதா இந்த பன்றித்தலைச்சி அம்மன் கோயில். அநேகமாக கேட்டீங்கன்னா பக்தி பரவசம் எல்லாருமே ஒரு வேறுபாடின்றி அனைவரையும் ஒன்றா தரிசிச்சு கொண்டு போறது மிக ஒரு விரைவாக நம்ம கும்பாசனம் காண இருக்கிறது. அடியவர்களுக்கு நல்ல அருள்பாலிக்கும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு எல்லாருக்கும் அம்மன் அருள் கிடைக்க வேணும் என்று.
முக்கியமா என்ன போனா இந்த மட்டுவிலுக்கு உரித்தான இந்த வெள்ளை கத்திரிக்காய் பற்றி சொல்லியிருந்தீங்க.
ஓ
அதுல வந்து இந்த ப- அம்மனுக்கு வந்து சாதம் படைக்கிறேன்னு கேள்விப்பட்டேன்.
குலசாதங்கள் என்னன்னா முட்டி கத்தரிக்கான்னு சொல்லுவீங்க. இந்த முட்டி கத்தரிக்கான்னு சொல்ற வெள்ளை முட்டி கத்தரிக்காய் பார்த்துருந்தீங்களா வேறு எந்த பகுதியும் காணாது. பார்த்தீங்களா இருந்தால் இந்த அந்த பாலத்தடியில இருந்து வந்தால் ஒரு பூக்காத்து போல வர்ற அந்த இதுல இந்த நோய்பீட தாக்கங்கள் சொல்லி நம்ம இலங்கைக்கு உரித்தான பயிர் பேதங்கள் இந்த அது வறட்சியா இருந்தாலும் மழையா இருந்தாலும் வெள்ளமா இருந்தாலும் தாக்கு பிடித்து வளரக்கூடிய இன்றைக்கு நாங்கள் அதை விட்டுத்தான் இன்றைக்கு பார்த்துருந்தீங்களா எல்லாத்தையும் நாங்கள் வெளிநாட்டில் கையேந்த வேண்டிய நிலை ஒன்று காணப்படுது. ஆனா இத்தவரையுமே அவர்கள் இந்த முட்டி கத்தரிக்காய் அந்த பயிர் செய்து இந்த காலத்துல கிடைக்குது. அது அந்த பிரதேசத்துல குலசாதமோ அந்த கரிசாதங்கள் இருக்குல்ல அதை பயன்படுத்தினோம் பார்த்துருங்கன்னா நல்ல சுவையானதாக இருக்கும். அது இந்த நேரங்களில் அன்னதானங்கள் செய்யல இது பார்த்தோமே ஒரு சுவையான ஒன்றாகத்தான் இது காணப்படும்.
மற்ற நாட்களை விட இந்த பங்குனி திங்கட்கிழமை மட்டும் இங்கே விசேடமாக ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பொங்கல் எல்லாம் செய்வாங்க. அப்படி செய்வதற்கு என்ன காரணமாக?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆஹ் என்ன பெண் தெய்வ வழிபாடுகள்ல குறிப்பாக பார்த்தா பங்குனி திங்கள், அதுவும் அந்த வரலாற்று கதைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நினைக்கிறேன். பண்டி இந்த அந்த பசுமாடு உண்டை இதன்றதை தலையை பண்டியாக மாற்றி அந்த இதை அருள் பாலித்த ஒரு தெய்வம். அந்த இதுல அம்மா எனக்கு இந்த கேட்டது தெரியும். பெண் தெய்வம் கண்ட இருக்கும் கருணை உள்ளம் கொண்டவா தாய் இதையும் செய்து கொடுப்பாண்ட இது ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. தாய் நாங்கள் எதையும் சாதிக்க முடியாத ஒன்று தாய் மூலமாக தான் சாதிக்கிறோம். அதே போல தான் என்ன செய்கிறோம், எங்களுக்கு அருள் பாலிக்கிற ஒன்று தாய் மூலமாக கேட்டு அதை அடைவோம் என்ற இதில் எல்லாம் கிடைக்காத அல்லது எங்களுக்கு நாங்கள் வேண்டுற செய்தால நாங்கள் பெண் தெய்வமாக இருக்கின்ற இந்த கண்ணகி அம்மாவை நாங்கள் வேண்டி தன்றோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அருள் பாலிக்கிற இந்த பங்குனி திங்களுக்கு எந்த ஒரு இதுலையும் இல்லாத சிறப்பாக இங்கே வந்து செல்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு.
நன்றி.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காவடி ஒன்று வந்து ஒன்று இருக்குது பாருங்க. ஆமாம்மா, எங்கே இந்தம்மா வந்திருக்கிறீங்க கோயிலுக்கு?
நாங்கள் கூந்தாளம்.
எத்தனை இப்போ இந்த வளமையாக வாரினீங்களா கோயிலுக்கு?
நான் முந்தி பழமையாக வாரேன்னா இப்போ வர வராமல் நின்றேன்னா இப்போ நேர்த்தி கடன் செய்வதற்காக.
அப்படியா? என்ன நேற்று
அந்த குழந்தை இல்லாமல் இருந்து இந்த அம்மா
அம்மாண்ட அருளை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
அம்மன் அருளை அம்மனை
ஆ
அம்மன் அருளை நான் என்ன சொல்றேன்,
சொல்றதுக்கு இல்லை. என்ன அம்மாண்ட அருளே அருள் தான். இப்போ எல்லாம் பொங்கிட்டீங்களா நீங்கள்?
அருளை எல்லாம் செய்து அங்கே கொண்டு போகணும்.
படையை கொண்டு போயிட்டாங்க.
படைக்கவும் கொண்டு போயிட்டுனா கஞ்சி வார்த்து
அன்னைக்கு கஞ்சியை காய்ச்சினீங்க.
கஞ்சி தான் பார்த்து.
சரி அம்மா, சரி. வா பேத்தியா?
இவ மேலின்ற மகள், மேன்ற மகளுக்கு தான் இப்போ.
சரி அம்மா, சரி, நன்றி. என்ன அம்மா அங்கேருந்து வரீங்களாம்மா?
ஆனைக்கூட்டமான அம்மனை பற்றி நடுக எல்லாரும் கதைக்கிறது. நாங்கள் இப்போ இந்த வருஷம் தான் எங்களோட பேத்தியை கொண்டு வந்து இங்கே செய்திருக்கோம். ஆனால் அந்த அம்மனை பற்றி நடுக எல்லாரும்
இன்றைக்கு என்ன செஞ்ச நீங்கள்?
வடை, பால் ரொட்டி, முறுக்கு, கஞ்சி, குக்கை
ஆ எல்லாமே செஞ்சுருக்கிறீங்க.
எல்லாம்.
அம்மனுக்கு அம்மனுக்கு மனம் குளிரும் அப்போ.
ஓ அவளுக்கு குளிர போகணும். அந்த பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை தான்.
ம் நன்றி அம்மா.
ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு அருள் இருக்குது. ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு அருள் இருக்குது. பட்டாப்படை அம்மனுக்கும் ஒரு வருஷத்துல ஒரு நாள் தான் பொங்க போகிறோம்.
ஆ.
ஒவ்வொரு அம்மனுக்கும் அருள்.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் பட்டுக்கோட்டை இருந்து வந்திருக்கோம்.
ஆ.
இன்னைக்கு என்னென்ன பொங்கல் அப்போ என்ன சிறப்பாக?
சக்கரை சக்கரை பொங்கல், மோதகம், வடை இல்லை, இங்கே வடை இல்லை, மோதகம் இதுதான் இதுக்கு.
மற்ற புலசாதம்,
தலை மோதகம் எல்லாம் செய்கிறது. அதுதான் இங்கே அராளி அம்மனுக்கு அது வேறு ஒரு விதம்.
ஆ சரி.
அராலி முதலாம் தேதி
அராளி அம்மன் வைகாசி
வைகாசி
அங்கே வந்தால் இதை விட நிறைய ஓ, அங்கேயே ஒரு நாள் திறந்து பிளாக்காயில் எல்லாம் பண்ணி செய்கிறது.
சிறப்பாக இருக்கும். ஆ ஆமாம்.
வந்து நீங்கள் கோயிலுக்கு
புத்தூர் கிழக்கு.
புத்தூர். என்ன பொங்கினீங்களா? என்ன எப்படி அம்மனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அருள்களை பற்றி.
அம்மன் வரலாறு பொருளாதார வரலாறு. அதாவது வந்து பண்டித இலக்கியம்னு சொல்ல போனால் அது ஒரு புனிதமான தெய்வம் தான்.
பெண் தெய்வம்.
பெண் தெய்வம்.
பாருனீங்களோ?
ஓ, இது இந்த தினந்தோங்க ஒரு இடம் வரணும்.
ஒரு முறை நாலு திங்கள் வருது.
இன்னொரு நாலு திங்கள்.
அஞ்சு திங்கள் மூன்று திங்கள் அப்படி எல்லாம் இருக்கு.
போன மா போன வருஷம் அஞ்சு திங்கள்.
இவ்வளோ பக்தர்கள் வந்து இந்த முறை போன முதல் திங்களை விட இந்த திங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவான பக்தர்கள் வந்து பொங்குறதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குடும்ப குடும்பமாக வந்து அப்படியே பொங்குவாங்க. அம்மா பாருங்க, எங்களுடைய வெற்றாப்பள்ளி அம்மனுக்கு வடை சுடுறா. வடை மட்டும்தானாமா இல்லாட்டி பொங்கல் எல்லாம் செஞ்சு முடிஞ்சோ?
அதெல்லாம் முடிஞ்சுது.
படைக்கல.
ஆ, பொங்கல் முடிஞ்சு. எங்கேருந்து வந்தீங்க?
படைக்கல. படைக்கல.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
அச்சுவேல்.
அச்சுவேலி. அம்மன் அருள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அம்மன் புதுமையான அம்மன். நாங்கள் நெடுகலும் வருஷா வருஷம் வந்து போகிறோம் நாங்கள்.
வருடா வரம் வருவீங்க அப்படியா?
ஆ.
இந்த நேத்தி வச்செல்லாம் சரியா நிறைவேறும்னு சொல்கிறாங்க, அதை பற்றி என்ன சொல்லுங்க?
ஓம் ஓம் ஓம். நாங்கள் இனச்சதை கேட்டு வேண்டிட்டோம்.
வேண்டிட்டீங்க அதுக்கு இப்போ ஆ வேண்டிட்டீங்க, இப்போ அதுக்கான புண்ணியமாக இது வந்து செய்தீங்க தொடர்ந்து.
ம். ஓ, நடுக செய்து கொண்டே இருக்கிறோம். நாங்கள் செய்ததை செய்து கொண்டே இருக்கிறோம்.
அப்படியா? சரியம்மா. இப்போ என்ன என்ன இன்றைக்கு செஞ்சீங்க? வடையும்
வடை பொங்கல்
வடை பொங்கல், குலசாதம் இல்லை.
கறியை புலசா கறியை காய்ச்சி வச்சுக்கிறோம். வேறு சாப்பிடும்.
சரியம்மா,
படைக்கல, வடை சுட்டு முடியும் படை.
மிக்க நன்றி அம்மா. அம்மாண்ட பேர் சொல்ல இல்லை.
பாலாம்பிகை சந்திரபோஸ்.
பாலாம்பிகை. என் அம்மாண்ட பேர் பாலாம்பிகை தான்.
ஆ சரி.
ம், எங்கண்ட அம்மாண்ட வேலையே இருக்கிற அம்மா பார்த்தீங்கன்னா மோதகம் சொல்கிறாங்க. அம்மாட்ட அம்மா கொஞ்சம் பிரிய துண்டு எடுக்கட்டாமா? மோ அம்மாக்கள் வந்து இன்றைக்கு மோதகம் உங்களோட அம்மாளாச்சிக்கு
வடிவா எடுத்து கொண்டு போவோம் மாலாஜி.
வடிவா எடுக்கவா? நீங்கள் கொஞ்சம் கதைங்க, அம்மாளாச்சியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ம்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் இணுவில்லேருந்து வரோம்.
இனிவில் வருடா வருடம் வர்றீங்களா?
ஓ ஓ, வருஷம் வருஷத்தில் வந்து.
ம், இப்போ தாக்களுக்கு இந்த மோதகமே பிடிக்க தெரியாதுண்ணே. அம்மா அப்படி பிடிக்கிறா பாருங்க.
ம் ம்
இந்த பெண்ணை இன்றைக்கு என்னென்ன செஞ்சீங்க? மோதகம்,
ம். சாதம், மோதகம், கறி, கறியும் புக்கையும் மோதகம்.
குலசாதம். ஆ ஆ, இப்படி தான் நான் மோதகம் பிடிக்கிறது.
ஓ ஓ, என்ன அம்மனும் படைக்கல.
ஆஹா, அப்படி இன்னும் படைக்கலையே நீங்கள்?
ஓ ஓ.
சரி சரி, படைச்சிருந்தா ரெண்டு மோதகம் சாப்பிட்டுக்கலாம் என்ன?
ம் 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 ம்.
அடிபடாமல் ஓட்டே பண்ணி சாப்பிட்டு போயிருக்கலாம்.
ஓ,
ஆனால் அடிபட்டு பண்ணி சாப்பிட்றதுல அதில் ஒரு இன்பம் இருக்குது.
டேஸ்ட் சந்தோஷம்.
ம்,
சுட சுட சாப்பிட்றதுல
உண்மை உண்மை. அவன் இந்த இந்த பயத்துக்கு என்ன போடுறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். அம்மாளாச்சிக்காக இது விசேஷமான இதுகள் எதுவும் இருக்கா?
தேங்காயும் பயறும் சர்க்கரையும் ஏலக்காய் குத்தி போடுவோம்.
ஆ, தேங்காய் பயிறு, சர்க்கரை, ஏலக்காய்.
ம் ம் ம்.
அம்மா அம்மாளாச்சிக்குன்னு ஒரு வித்தியாசமாக அப்படி ஒன்றும் இல்லை.
அதுதான் அதுதான் நம்ம அலாஜி கொடுக்குறது, சர்க்கரையும் பயறும்.
அப்படியா? மிக்க நன்றி அம்மா. என்ன இது வந்து யூடியூப்பில் வீடியோ வரும், பிரச்சனை இல்லை தானே?
ஓ.
என்ன ஆ இல்லை இப்போ தெரியும். இல்லை அப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு போனான்னு இப்போ போட்டுட்டானா தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. என்ன தெரியும் தானே? இப்போ கொஞ்சம் யூடியூப் கொஞ்சம் இப்போ உருளுது எல்லா பக்கத்துல.
பிரச்சனையா இருக்கு என்ன?
ம், அப்போ கேட்டுட்டு எல்லாமே வடிவா என்ன விளக்கமாக சொல்லி எடுத்தால் பிரச்சனை இல்லை. நன்றி அம்மா.
மோதகம் பொரிச்ச மோதகம் தான். அப்போ அவிச்ச மோதகம் இல்லையா இன்றைக்கு?
அவிக்கிறோம் அவிக்கிறோம்.
ரைட், ரெண்டு. ஆ ரைட். அந்த பகுதியில் அவியல், இந்த பகுதியில் பொரியல். மிக்க நன்றி அம்மா. இதுதான் அவிச்ச மோதகம் பாருங்க அண்ணா, அவிச்ச மோதகம் செஞ்சிருக்கிறேன் இன்றைக்கு அம்மாளாச்சிக்காக. ஐயா வணக்கம், கொஞ்சம் கதைப்பம்மா. செஞ்சு கொண்டே கதைங்க வேலையை. களைச்சி போனீங்களா?
நாங்கள் சுழிபுரத்துலேருந்து வந்து மூணாயிரம்.
ஆ மூளாய். இப்போ எல்லாருமே என்ன சார், என்ன ஒரு ஒரு என்ன நேத்திக்காக வந்தீங்களா? நேத்தியை நிறைவேறீரன்னு சொல்லி அதுக்கு வந்து நன்றி கடனாக வந்தீங்களா?
ஒரு வருஷம் நேற்றுக்கு தான் செய்கிறோம்.
நேத்தி முடிஞ்சா இல்லாட்டி நேத்தியை நடக்கணும் பண்ணுதா?
நேற்று நடக்கணும் வருஷம் வருஷம் செய்து கொண்டு வரோம்.
ஆ ரைட் அம்மா, ரைட். நான் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேத்தி முடிஞ்சதுக்காக வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப
நாங்கள் ஒவ்வொரு வருஷம் செய்கிறது.
ஒரு வருடம்
ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நேர்த்தியை வச்சு செய்யணும் போல இருக்கு. அப்படியா?
அம்மனுக்கு பொங்கத்தானே வேணும், பொங்கி படைக்கத்தானே வேணும்.
ஆ அது சரி.
அப்போ அதால செய்கிறோம்.
மிக மகிழ்ச்சி. ஏன்னா மோதகம் எப்படி பிடிக்கிறாருன்னு பார்ப்போம் ஐயா. கொஞ்சம் அங்கே இப்போத்த மக்களுக்கு கொஞ்சம் மோதகம் பிடிக்கிறதே தெரியாது என்ன.
தம்பி இது தூக்கி ஆ இப்படி தூக்கி.
ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வச்ச நேத்தி நிறைவேற்றினதுக்காக நன்றி கடனாகவும், சில பேர் வந்து நேத்தி நடக்கணுமன்றதுக்காக வந்து பொங்கல் போய் கொண்டு இருக்கிறாங்க. அப்போ உண்மையில் சென்ற கிழமையை விட இந்த கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது எனக்கு. நான் நிறைய பேரோட கதைக்கக்கூடிய ஒரு இட ஒரு சூழ்நிலை கிடைச்சிருக்கு. முக்கியமான எனக்கு இந்த கண் கொஞ்சம் வீங்கி போச்சு. நேற்றைக்கு இரவு வண்டடிச்சிட்டு சொன்னால் ஒரு தூக்கு காவடி வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருப்பாங்க. இன்றைக்கு இரண்டாவது பங்குனி திங்களில் ஒரு தூக்கு காவடி வந்து. முக்கியமான அறிவித்தல், வெளியில் நிற்பவர்களுக்கு மோதகம் கொடுக்கவும்.
முக்கிய அறிவித்தல், வெளியில நிக்கால மோதகங்களை தரவும்.
ஆ முடிஞ்சது அம்மாட்ட.
வெளியில கொடுங்க வெளியில கொடுங்க அவரே கீழே
அண்ணா ரெண்டு மோதகம் எடுத்தாங்க நெஞ்சால.
முக்கியமான அறிவித்தல் ஒன்று, மோதகம் கொடுக்கவும் வெளியில் நிற்கும் பக்த அடியார்களுக்கு.
சனம் பெருசா ஜனம் இல்லை. காலமா கொஞ்சம் சனம் இருக்கு.
ரெண்டாவது எப்படி இருக்குது பூசி எல்லாம் எப்படி
பயங்கர சந்தோஷமா இருக்கு இந்த ஜனங்களை பார்க்க. முதலாம் திருவிழாவோட இந்த முறை ரெண்டாம் திருவிழாவுக்கு ஜனம் கூட வந்து அஞ்சூரி சிரமம் வந்து
ஜனம் கூட வந்திருக்குதா?
கும்பாபிஷேகம் எப்ப நான் நடைபெற போகுது?
ஆ இன்னும் அறிவிக்கல, அது வேலை
கும்பாபிஷேகம்
ஆ ஆ வேலையில் நடந்து கொண்டு இருக்கேன்.
முடியல முடிய அறிவிக்கணும்.
இது அப்ப இன்றைக்கு ரெண்டாவது திருவிழா. இப்போ மூன்று நாளைக்கு கொஞ்சம் சனம் கூட வரணும்னு நினைக்கிறீங்க?
கடைசி திங்களே கொஞ்சம் ஜனம் கூட வரும்.
கூட வரணும். சரிங்க அண்ணா, ஓகேயா?
Okay okay.
Okay.
சொன்னால் உண்மையிலே வந்து கோயிலுக்கு வந்து நாங்கள் கும்பிட்டுட்டோம், அதோட வந்து காணொலியும் எடுத்து போட்டுட்டோம். இப்போ எங்களுக்கான நேரம் ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மோதகம் படை முக்கியமாக சாப்பிடாம போயிடாது. அப்போ இது எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு இப்போ மக்கள் அடிபடுவாங்க மோதகம் படைக்கு, சரிதானே? அந்த அடிபடுறது அடிபட்டு நாங்களும் மோதக படை கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு தான் போகணும். ஏன்னா இது வரைக்கும் நான் மோதகம் வாங்கி சாப்பிடல. போன கிழமையெல்லாம் எனக்கு சும்மா நிற்க நிற்கவே எல்லாம் மோதகம் படையெல்லாம் கிடைச்சிருந்தது. நீங்கள் இப்படியே பிடிச்சி நில்லுங்க ஒரு பத்து நிமிஷம், அதுக்குள்ளே நான் இந்த மோதகம் படை பண்ணுறேன்.
ரைட், உள்ளுக்கு வராங்களா? அதால வாங்கலாம் பாதி.
இந்தா பாருங்க, ஒரு மோதகம் கிடைச்சிருக்கு. கிடைச்சிதா? எங்க இன்னும் கிடைக்கலையா?
எடுப்பா எடுப்பா, எடுத்துட்டு தான் போறோம், எடுத்துட்டு தான்
நான் எனக்கு ஒரு மோதிரம் கிடைச்சிட்டு, உண்மையில கிடைச்சிட்டு. அம்மாளாச்சி அருள் எப்பயும் இருக்குதானே எங்களுக்கு, எங்களுக்கு அம்மாள்ட அருள் இருக்குதானே எப்பயும். சரி, உண்மையாக இப்பதான் ஒரு பூரண திருப்தி. ம் உண்மையில அமிர்தம் மாதிரி இருக்கு இந்த மோதிரம் பாருங்க. மோதிரம்னு சொல்றேன், உண்மையில மோதிரம் தான் சொல்லலாம். ஓகே ரோலே, இனி நாங்கள் வீட்டை போகலாம். மிக்க நன்றி.
அப்படியே எம்பாலே நில்லுங்க வார அது என்ன படுத்தாதீங்க, கேவலம் படுத்தக்கூடாது கோயிலில். எங்காவது தள்ளி கொடுக்குறாரு எனக்கு.
ஐயா பொங்கல் கொடுக்குறார். பண்ணிக்கொண்டு வாங்க. ஓகே, இந்த பாருங்க, வெற்றிகரமா ஒரு கையில வந்து மூன்று மோதிரம் கிடைச்சிருக்கு. ஒன்று என்னுடைய கேமராமேன் இந்தாங்க உங்களுக்கு.
நாங்க ஒரு மோதத்தை.
ஆமா சொல்லுங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம் ரைட், ஒரு மோதிரம் எனக்கு.
ஓகே. ம்
உண்மையில அம்மாளாச்சின் அருளோ அருள் சொல்லி வேலை இல்லை. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட டார்கெட் வடை. ஓகே,
வடை மற்றதாங்க இது புலசார்.
சோறு குலசாதம் இதுலயே பண்ணலாம்.
ம் ஆ அப்படி இருக்கா?
இப்போ இதில் கொடுப்பாங்க, இதில் இதில் கொடுக்குறா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
மோதம் அப்படி இருக்கு.
அது அது சொல்லி வேலை இல்லைங்க. உண்மையில அமிர்தம் தான், ஏன்னா அமிர்தமாக இருக்குது.
ம்.
இரண்டாவது பங்குனி திங்களை விட இந்த இரண்டாவது பங்குனி திங்களை வந்து உண்மையிலேயே ஒரு திருப்தியான ஒரு பங்குனி திங்களாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேரோட கதைச்சிருந்தேன், நிறைய பக்தர்கள், நிறைய பேர் இந்த நேர்த்திக்கடன் நிறைவேற்ற அம்மாக்கள் அப்படின்னு நிறைய பேரோட கதைச்சிருந்தோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய வீடியோ போட்டுட்டேன். ஓகே ஒரு இந்த காணொலி பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். மூன்றாவது பங்குனி திங்களில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். மூன்றாவது பங்குனி திங்கள் இன்றைய நாள்லேருந்து ஏழாம் நாள் உங்களுக்கு மூன்றாவது பங்குனி திங்கள் வீடியோ போடுவேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்கள். அடுத்த காணொலி உங்களை நான் சீக்கிரத்தில் சந்திக்கிறேன்.